ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து SHABA NEWS தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
எங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு, எங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு, எங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு, எங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு, எங்கள் ஓட்டு எங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு. போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு. இந்த படம் போதுமா?
கண்ணா கொஞ்சம் சீக்கிரம் எடுத்தாங்க.
வரவே கூடாது.
சரி எடுங்க, எங்க எடுத்தாரு சொல்லு.
இரு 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 இரு, உள்ள யாரும் விடாதீங்க, உள்ள யாரும் விடாதீங்க.
போட்டுக்கலாம்.
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
நீ கூட்டிட்டு போங்க, அப்பதான் வழி தெரியும்.
அப்படியே இரு, அப்படியே இரு. யாரும் வர மாட்டாங்க.
அப்படியா? இங்கே வாங்கிக்கிறேன். சரிங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, ஓட்டு ஓட்டு, அங்கே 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 அண்ணா அங்கே. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணா அப்படியே நில்லுங்க அண்ணா, அப்படியே நில்லுங்க. இரு இரு, வரட்டும் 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 வரட்டும். அண்ணா கேண்டிடேட்ண்ணா, அப்படியே அப்படியே அப்படியே.
செல்லு பார்க்கணும், பின்னாடி வந்து எடுண்ணா.
அவ்வளோதான்டா, முடிஞ்சுடா.
போடு போடு.
அக்கா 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 அக்கா. ரைட், சூப்பர் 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 படம். ஏய் ஏண்ணா அண்ணா
கொஞ்சம் பின்னாடி வேணாம்.
கொஞ்சம் முன்னாடி வாங்க. ரைட் ரைட்.
பாப்பா நின்ன
பாய், அப்படியே வீடியோ ரெக்கார்டிங். அவரு இல்லைங்க, உங்களை யாருங்க சொன்னா? செம லிங்க் போட்டியா?
நான் கொஞ்சம் பின்னாடி வாண்ணா, நான் கொஞ்சம் பின்னாடி வாண்ணா.
கொஞ்சம் பின்னால, கொஞ்சம் பின்னால வாங்க பாஸ்.
ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் கொஞ்சம் முன்னாடி வேணாம், முன்னாடி வேணாம்.
நான் கொஞ்சம் அப்படியே பின்னாடி வாண்ணா, கொஞ்சம் அப்படியே பின்னாடி வாண்ணா.
கொஞ்சம் வாங்க, பின்னால் வாங்க. பை போலாங்க போலாங்க.
அதுக்கு தான் எடுத்துட்டு இருக்கேன். கீழே இருக்கு, மூஞ்சி மறைக்கும். சீக்கிரம் போனா டக்கு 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 டக்கு.
அவர்கள் நம்முடைய ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்காக சந்திரகுமார் அவர்களை வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்திலே அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக இந்த 2-3 நாட்களாக தோழமை கட்சி தலைவர்களும் மற்றும் தோழமை அமைப்புகளுடைய நிர்வாகிகள் தலைவர்களும் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் அத்தனை பேரும் இந்த பணியை மிக வேகமாக துவக்கி இருக்கிறார்கள். பொதுமக்களும் பெரிய ஆர்வத்தோடு எதிர்பார்ப்போடு அவர்கள் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அந்த உணர்வோடு அவர்கள் இருக்கிறார்கள். காரணம், தலைவர் அவர்கள் முதலமைச்சராக ஆனதிலிருந்து முழுமையாக இந்த மக்களுக்காக ஆற்றிய பணி, குறிப்பாக பெண்களுக்காக அவர் தீட்டிய திட்டங்கள், இதுவெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே மக்களால் பேசப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நேரத்திலே நான் ஒரு கருத்தை வெளியிட விரும்புகிறேன். முதலிலே பொது தேர்தல் நடந்த பொழுது, சட்டமன்ற பொது தேர்தல் நடந்த பொழுது, ராம் அவர்கள், திருமகன் அவர்கள் வேட்பாளராக நிற்க வைக்கப்பட்டு சிறப்பான வெற்றியை பெற்றார். சிறப்பான பணியும் செய்தார். திடீரென்று அவர் நம்மை விட்டு மறைந்தார். அதற்கு பின்னாலே அண்ணன் இளங்கோ அவர்கள் வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியுடைய சார்பாக அறிவிக்கப்பட்டு அவரும் மாபெரும் வெற்றியை பெற்றார். அவரும் உடல்நலம் சரியில்லாமல் மறைந்து விட்டார். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய சார்பாக திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுவதற்கு அவர்கள் ஒப்புதலை தந்து இந்த ஏற்பாட்டை செய்து கொடுத்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திலே மேலும் சில பேர் அவர்கள் சீட்டு கேட்டிருந்தார்கள். அத்தனை பேரும் இந்த இடத்திற்கு தகுதியானவர்கள் என்பதிலே மாறுபட்ட கருத்து யாருக்கும் இல்லை. ஆனால் யாராவது ஒருவர் தான் போட்டியிட முடியும் என்ற வகையிலே சந்திரகுமார் அவர்களை மாண்புமிகு தலைவர் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நேரடியாக பேசுகிற பொழுது யார் யாரெல்லாம் கேட்டிருந்தார்களோ ஒரு இடத்துல நேரடியாக பேசுகிற பொழுது நிச்சயமாக இந்த அளவிற்கு ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு வரும் என்றுதான் அவர் சொன்னார். எனவே ஒரு தலைவர் என்ற முறையிலே தளபதி அவர்கள் எடுத்திருக்கிற அந்த முடிவை இங்கே இருக்கிற அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டு மிகச்சிறப்பாக அவருடைய பணியை துவக்கி இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ஏற்கனவே தலைவர் கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி இருக்கிறார். இப்பொழுது நாங்கள் போகிற பொழுது ஏதாவது அவர்கள் பொதுமக்கள் எங்களிடத்திலே கருத்துக்களை ஏதாவது தெரிவித்தால் அதையெல்லாம் நாங்கள் குறித்து கொண்டு வந்து தேர்தல் முடிந்த பின்னாலே கண்டிப்பாக அதற்கான நடவடிக்கையை எடுப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த இடைத்தேர்தல் என்ற காரணத்தால் இதில் எந்த விதமான ஒரு விதிமீறலும் இல்லாமல் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று எங்களுடைய தோழமை கட்சி மற்றும் எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். எனவே பொதுமக்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுக்கிறார்கள். அது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அதே போல் இளைஞரணி செயலாளர், இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கியமான பணிகளை மேற்கொண்டு செய்து கொண்டிருக்கிற துணை முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்களை நம்முடைய பகுதிக்காக கொடுத்திருக்கிறார்கள். அவர் முதலில் இங்கே வந்த பொழுது ஏறத்தாழ ஒரு 13,000 பேருக்கு ஒரே மேடையிலே நலத்திட்ட உதவிகளை கொடுத்தார்கள். பல திட்டங்களுக்கு நமக்கு வகுத்து கொடுத்து செய்வதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் நம்முடைய மாவட்டத்துடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் செய்து கொடுக்கிற பணிகள். அதே போல் மற்ற அமைச்சர் பெருமக்களும் அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு மாண்பு முதல்வர் அவர்கள், துணை முதல்வர் அவர்கள், அமைச்சர்கள் மற்றும் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்தோம்.
பிரதான கட்சிகள் தேர்தலை புறக்கணிச்சிட்டார். நாம் தமிழர் சார்பில் கட்சி வேட்பாளர் அறிவிக்க
இல்லை, அவங்க கட்சியுடைய சார்பாக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது அவங்களுடைய கட்சியுடைய முடிவு. அதில் நாங்கள் மாறுபட்ட கருத்து எதுவும் சொல்வதற்கில்லை. போட்டி இருக்கத்தானே செய்யும். அது வந்து ஒரு வேட்பாளராக அவர் போட்டியிடுகிறார். ஒரு கட்சியுடைய சார்பாக ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுத்து அவர்கள் போட்டியிடுவார்கள். எனவே அது ஒரு போட்டி என்று தான் நாங்கள் பார்க்க வேண்டும் ஒழிய அதை சாதாரணமாக நாங்கள் எடுக்க முடியாது.
தந்தை பெரியார் விமர்சித்து வந்திருக்கார். அது கட்சி சார்பில் எதிர்ப்பு தெரிவிச்சார் எங்கிலும்.
அது வந்து மக்களிடத்தில் சொல்ல வேண்டிய விஷயம். நாங்கள் இங்கே எந்த கருத்தையும் அதை பற்றி சொல்ல நாங்கள் தயாராக இல்லை. நாங்கள் இன்றைக்கு மக்களை சந்திப்பது ஒன்று, அந்த மக்கள் சொல்லுகிற குறைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுப்பது, இது ரெண்டு தான் எங்களுடைய மனதில் இருக்கிறது. எனவே மற்றதை பற்றி நாங்கள் எதையும் பேச இப்பொழுது தயாராக. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், நான் நேற்றுக்கே இதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எங்களுடைய தலைவர் சொல்லியிருப்பது, விதிகள் எந்த காரணத்தை கொண்டும் மீறப்படக்கூடாது. நாங்கள் நேற்றைய தினம் வாக்கு கேட்க போக வேண்டும் என்று கருதினோம். அந்த நேரத்தில் எங்களுக்கு அனுமதி வரவில்லை. ஏன்னா 48 மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுக்கணும்னு சொன்னாங்க, அனுமதி வரவில்லை. நேற்று அத்தனை கூட்டமும் தோழமை கட்சி, தோழமை அமைப்புகள் அத்தனை பேரும் பல நூறு பேர் வந்துவிட்டு அந்த நிகழ்ச்சியை நாங்கள் ரத்து செய்தோம். அதற்கு பின்னாலே இன்னைக்கு அனுமதி வந்த பின்னால் தான் நாங்கள் போகிறோம். ஒரு விதிமீறலும் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அது மட்டுமல்ல, எந்த விதமான அதிகாரத்தையும் நாங்கள் இங்கே பிரயோகிக்க, எந்த அதிகாரிகளும் வரவில்லை.
நாங்கள் அப்படித்தான் இதை நடத்துகிறோம். எனவே அவர்கள் சொல்லுகிற கருத்து, நான் இன்னொன்றை கூடுதலாக நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் இப்படித்தான் போய் வாக்கு கேட்க முடியும். ஆனால் அந்த பதிவேடு செய்கிற இடத்துல, அந்த வாக்குச்சாவடியில் நாங்கள் யாராவது போய் வாக்காளர் பக்கத்திலே நின்று இப்படி வாக்கு போடு என்று சொல்ல முடியுமா? உள்ளே போன பின்னால், உள்ளே மட்டுமல்ல, அந்த லைனில் நிற்கும் பொழுதே நாங்கள் போய் கேட்க முடியாது. எனவே அங்கே போன பின்னாலே சுதந்திரமாக அவர்கள் மனசாட்சிப்படி வாக்களிக்கலாம். அப்படி இருக்கிற பொழுது எங்கள் மீது குற்றம் சொல்வதிலே நியாயமில்லை என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் எதிர்க்கட்சி ஏதாவது சொல்லுவார்கள், எனவே அதற்காக நான் அவர்களை குறை சொல்லவில்லை. ஒரு முடிவெடுத்து சொல்லுகிறார். நீங்கள் சரியா என்று பாருங்கள், இது பொதுமக்கள் பார்க்க. எந்த வாக்குச்சாவடியிலாவது எங்களுடைய கட்சிக்காரர்கள் உள்ளே போய் பிரச்சனை செய்கிறார்களா? எதுவும் இல்லை. எந்த தேர்தலையும் அப்படி செய்யவில்லை.
ஏன் வீடு வீட்டு.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.